ஹலோ வியூவர்ஸ், வருத்தத்துடன் தளபதி விஜய் பதிவிட்ட TWEET திடீரென சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான தளபதி விஜய் தற்போது அட்லி இயக்கத்தில் உருவாகி வரும் தளபதி அறுபத்தி மூணு படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பாடகரும் இயக்குனருமான அருண்ராஜா காமராஜ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தளபதி விஜய் வருத்தத்துடன் பதிவிட்ட TWEET ஒன்றை ஷேர் செய்துள்ளார். அது என்னவென்றால், அருண்ராஜ் காமராஜ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ட்விட்டரில் உங்களின் படங்கள் தொடர்ந்து பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது, இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு விஜய், எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் படத்திற்கு பின்னால் பணிபுரிந்த கலைஞர்கள் பற்றி நினைத்தால்தான் வருத்தமாக உள்ளது என கூறியுள்ளார். இதைதான் தற்போது மீண்டும் ஷேர் செய்துள்ளார் அருண்ராஜ் காமராஜ். இதே போலத்தான் ஒரே ஒரு TWEET மூலம் தல அஜித் மற்றும் தளபதி விஜயின் ரசிகர்களை ஒன்று சேர்த்துள்ளார் பாடலாசிரியர் விவேக். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான தளபதி விஜய் நடிப்பில் வெளியான மெர்சல் படத்தில் ஆளப்போறான் தமிழன் என்ற பாடலின் மூலம் பிரபலமானவர் பாடலாசிரியர் விவேக். இந்த படத்திற்கு பிறகு சர்க்கார் படத்திலும் இவர் பாடல் எழுதியிருந்தார். மேலும் தற்போது தளபதி அறுபத்தி மூணு படத்திலும் இணைந்துள்ளார். இந்நிலையில் இவர் சில தினங்களுக்கு முன்னர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ரசிகர்களுடன் மாறுபட்ட விளையாட்டை விளையாடியுள்ளார். அது என்னவென்றால், தல ரசிகர்கள் தளபதி பற்றியும் அவர் நடித்த மூன்று பேவரட் படங்களை பற்றியும் TWEET செய்து கூறியுள்ளார். அதே போல தளபதி ரசிகர்கள் தல அஜித்தை பற்றியும் அவர் நடித்த மூன்று பேவரட் படங்கள் பற்றியும் TWEET செய்ய கூறியுள்ளார். இதனை அடுத்து ரசிகர்கள் பலரும் ஒற்றுமையுடன் TWEET செய்து வந்துள்ளனர். இது குறித்து தற்போது மிகுந்த மகிழ்ச்சியுடன் TWEET செய்துள்ளார். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.